சுகுமார். நான் தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு தாலுக்கா விளாங்குடி கிராமத்துலேருந்து வரேன். எனக்கு வந்து ஆல்ரெடி டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் செஸ்ட் பெயின் காரணமாக ஸ்டென்ட் வச்சு அதுக்கப்புறம் நார்மலாக இருந்தேன். லாஸ்ட் த்ரீ மந்த்ஸ் பேக் வந்து எகைன் திணறல், நடந்த மூச்சு திணறல், லங்ஸில் சளி கட்டிக்கிட்டு ஒரு மாதிரி தொந்தரவாக இருந்துச்சு. அதுக்காக செக் பண்ண போனச்சு ஹார்ட் எஃபிஷியன்சி ரொம்ப கம்மியாக, டுவெண்ட்டி பர்சன்ட் கம்மியாக தான் இருந்துச்சு. எகைன் அப்புறம் சென்னையெல்லாம் போயிட்டு ஹாஸ்பிட்டல்லாம் போய் செக் பண்ணோம். அங்கே வந்து ஹார்ட்டே சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்தப்போ அனு ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி இசிபி ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத கேள்விப்பட்டோம். சிவகுமார் சார் வந்து பார்த்தப்போ இந்த மாதிரி நீங்கள் இங்கேயே எடுத்துக்கோங்க அப்படின்னு. காஸ்ட் வைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அங்கே கம்பேர் பண்ணுறப்போ இங்கே கம்மியாக இருந்துச்சு. எங்களுக்கு ஓரளவுக்கு எனஃபாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு தேர்ட்டி ஃபைவ் சிட்டிங்ஸ் சார் சொன்னாங்க. அதை கண்டினியூஸாக எடுத்தோம். எடுத்தப்பயே அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இதாகிடுச்சு. கால் வலி இருந்துச்சு, கால் வலி நல்லா ஆயிடுச்சு. ஹார்ட்டில் அந்த சளி கூத்துற ப்ராப்ளம்லாம் சரியாயிடுச்சு. நடந்தால் மூச்சு வாங்கும் அந்த ப்ராப்ளம் சரியாயிடுச்சு. இப்போ வந்து நார்மலாக இருக்கேன் தேர்ட்டி ஃபைவ் சிட்டிங்ஸ் அப்புறம். இது இது பண்ணி கொடுத்த சார் சிவகுமார் சாருக்கும் அனு ஹாஸ்பிட்டலுக்கும் ரொம்ப நன்றி. எங்கள் அம்மாவுக்கு என்னுடைய பையங்கிற உயிரை வந்து சேவ் பண்ணதுக்காக ஒரு சாங் வந்து டெடிகேட் பண்ணியிருக்கேன்.
ஆராரிராரோ நான் இங்கு பாட, தாயே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து. வாழும் காலம் யாவுமே தாயின் பாதம் சொர்க்கமே, வேதம் நான்கும் சொன்னதே அதை நான் அறிவேனே.